Hi friends, welcome to A B C Little Learners.
Hi Pranav, இன்னைக்கு நம்ம என்ன படிக்க போறோம் தெரியுமா?
தெரியுமே, உயிரெழுத்துக்கள்.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
பனிரெண்டு.
கரெக்ட். ஆயுத எழுத்தும் உயிரெழுத்து கூட தான் சேர்ந்து வரும். ஆயுத எழுத்து மொத்தம் எத்தனை?
ஒன்று.
கரெக்ட். இப்போ உயிரெழுத்துக்களை நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். உயிரெழுத்துக்கள் குறில், நெடில்.
நெடில்.
கரெக்ட். இப்போ குறில் என்னென்ன, எத்தனை,
அஞ்சு.
என்னென்ன சொல்லுங்க?
அ, இ, உ, ஏ, ஓ.
கரெக்ட். இப்போ நெடில், நெடில் எத்தனை சொல்லுங்க?
ஏழு.
ஏழு. என்னென்ன?
ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ.
ஓ, ஔ. நீண்டு ஒலிக்கணும், அதான் நெடில். இப்போ உயிரெழுத்துக்கள் பார்க்கலாம்.
அ அணில்.
ஆ,
ஆடு. இ இலை. ஈ ஈச்சமரம். உ உருளைக்கிழங்கு. உ ஊதல்.
ஊ ஊதல்.
எ எலி. ஏ ஏணி. ஐ ஐந்து. ஒ ஒட்டகம். ஓ ஓநாய். ஔ ஔ ஔடதம்.
ஔடதம். இப்போ லாஸ்ட் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து அக்கு. அது என்ன சொல்லுவோம்? எக்குவால்.
எக்வால்.
கரெக்ட்.
இதே மாதிரி நீங்களும் என் கூட படிக்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Thank you. Bye.